தன்னுடைய பாவங்களுக்காக தனக்கு தானே பலி செலுத்துவது யார்? ஏ. புரோகிதர், பி. பிரதான ஆசாரியன், சி. தேவ ஊழியர்கள், டி. நியாயாதிபதிகள். சரியான விடை பி. பிரதான ஆசாரியன். கர்த்தருடைய கனமான ஊழியத்திற்கு யாரை போல் அழைக்கப்பட வேண்டும்? ஏ. சாமுவேல், பி. ஆபிரகாம், சி. தாவீது, டி. ஆரோன். சரியான விடை டி. ஆரோன். பிரதான ஆசாரியன் ஆவதற்கு தன்னை தான் உயர்த்தாதவர் யார்? ஏ. கிறிஸ்து, பி. ஆரோன், சி. மோசே, டி. யோசுவா. சரியான விடை ஏ. கிறிஸ்து. நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று கிறிஸ்துவோடு சொன்னவர் யார்? ஏ. சீஷர்கள், பி. தேவதூதர்கள், சி. பிதாவாகிய தேவன், டி. மரியாள். சரியான விடை சி. பிதாவாகிய தேவன். கிறிஸ்து இயேசுவை உயர்த்தினவர் யார்? ஏ. பிதாவாகிய தேவன், பி. தேவதூதர்கள், சி. சீஷர்கள், டி. ஜனங்கள். சரியான விடை ஏ. பிதாவாகிய தேவன்.